தெரியும். கொரோனா காலகட்டத்தில் வந்து நாங்கள் ஆட்டோ தொழிலாளிகள் வீரப்பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம்னு நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். இவர் எங்களுக்கு என்ட்ரி ஆக சொல்ல நாங்கள் வந்து இரநூத்தம்பது ஐநூறு பெண்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் இருக்கோம். ஆட்டோ ஓட்டுற பெண்கள் மட்டும்.
எந்த ஏரியாமா?
நாங்கள் all over city, head office Vadapalani. So கலப்பை இவங்க இவங்களோட சேர்ந்து இணைஞ்சு இவங்க எங்களுக்கு வந்து நான் நிறைய உதவி, இதில் வந்து சேர்ந்துருங்க, எங்களுக்கு மெம்பர் வேணும் அப்படின்னு எந்த நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் பெண்கள் உழைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணும், எங்களுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படின்னு அப்பத்துலேருந்து தீபாவளி போன வருஷம் தீபாவளி வந்தால் கூட ஆட்டோ பெண்களை கூப்பிட்டு வச்சு பட்டாசு கொடுக்கறது. கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏன்னா செஞ்ச உதவியை வந்து நம்ம வந்து நிச்சயமாக சொல்லி ஆகணும். அது விளம்பரத்துக்காக மட்டும் இல்லை, ஒருத்தருடைய உழைப்பு வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேருது. அப்போ அந்த அதனுடைய இவரை பார்த்து ஒரு நாலு பேர் நல்லது செய்யணும். இந்த கேபிஒய் பாலா கூட எங்களுக்கு நிறைய செய்வார். காந்தி கண்ணாடி படத்தில் ஒரு அழகான விஷயத்தை எடுத்து வச்சிருக்கார். சினிமா துறை வந்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கு சினிமா எப்பயுமே உறுதுணையாக இருக்குது. மக்களுக்கு போய் சேருது. ஒரு நாலு நல்லதை கூப்பிட்டு மேடை போட்டு சொல்கிறத விட ஒரு சினிமாவில் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது மக்களை மனதை மாற்றுறதுக்கு உதவியாக இருக்கும்.
சரி.
இலவசமா ஆட்டோ கொடுத்தாங்க. நீங்க இலவசமா யாரை ஏற்றி போவீங்க?
என்னங்க சார், நீங்களே வாங்க சார், உங்களை இலவசமாக ஏற்றிக்கிறோம்.
ம்.
வரீங்களா?
எல்லாம் எல்லாம்
நாங்கள் எத்தனை பேர் வரீங்க சொல்லுங்கள், நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம்.
ம். ம்.
லாஸ்ட் ஒரு கேள்வி, நீங்க மாற்றம் வரணும் தான் இவர் வந்து போறாரு சார். சார், உங்களுடைய பார்வையில, அதாவது மக்களாகிய உங்களுடைய பார்வையில டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு மாற்றம் வருமா?
எதை பற்றின மாற்றம்
கண்டிப்பா. இல்ல, கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா வருமானு கேக்குறாங்க.
அரசியல் மாற்றம்.
கண்டிப்பாக வரும்.
விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆ?
ம் அதாவது சார், விஜய் விஜய் சார் வந்து அரசியல் வச்சிருக்காரு, அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ?
அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் நல்லது பண்ணாருன்னா அவர் கூட இவர் இருப்பார். அவர் மக்களுக்கு வந்து அவர் பண்றதுல மாற்றங்கள் இருந்தால் அங்கேருந்து இவர் விலகி இருப்பார்.
ஏமா ஏமா இப்போ அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நாகர்கோவில் கன்னியாகுமரி. நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆட்டோ போய் பிரச்சாரத்துக்கு போவீங்களா?
கண்
ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் போட மாட்டாங்கங்க.
ஆ,
எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், இப்போ எங்கள் குடும்பத்தில் அஞ்சு பேர் இரு இருங்க அஞ்சு பேர் இருங்க அஞ்சு பேர் இருக்கோம் அஞ்சு பேர் இருக்கோம் எங்கள் குடும்பத்தில்.
போடுறதுக்கு இல்லை, நீங்க அங்க போய் போட முடியாது. பிரச்சாரத்துக்கு போவீங்களான்னு கேட்கிறேன்.
அஞ்சு பேருமே இப்போ எங்களுக்கு அங்கே போய் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு பேரும் சப்போர்ட் இருக்கும் எங்களுக்கு.
அதான் போவீங்களான்னு கேட்கிறேன் பிரச்சாரம்.
ம். ஓ!
பிரச்சாரத்துக்கா போவோம் சார், கண்டிப்பாக போவோம்.
ஆமா.
அதுதான் கேட்கிறேன்.